Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ண மாட்டீங்க. ஏன் பண்ண மாட்டீங்கன்னு தான் தெரியல. ஒரு சின்ன லைக் போட்டால் உங்களுக்கும் ஒரு கடமை மாதிரி டெய்லி லைக் பண்ணுமே வீடியோவுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். எனக்கும் ஒரு ஆர்வம் வரும், நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, பரவாயில்ல, தொலை தொலை பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எப்பவும் போல் நம்ம மார்க்கெட்டில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு குளோபலை பார்த்துட்டு அப்புறம் நம்மளோட மார்க்கெட்டுக்குள்ளே போகலாம். அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக். நாஸ்டாக்கு நேற்று நம்ம ஒரு சொல்லியிருந்தோம், பியூர் பாசிட்டிவ் கொடுத்துருந்தோம். யார் யாரெல்லாம் வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல, காலைல வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு நாள் வந்து negative with neutral with negative இல்லை நியூட்ரல் வித் பாசிட்டிவ் தான் கொடுத்துருந்தோம். நேற்று மட்டும்தான் வந்து பியூராக வந்து பாசிட்டிவ் கொடுத்துருந்தோம். அதோட விளைவு பார்த்திங்கன்னா அடே அப்பா ஒரு நல்ல ஒரு எஃபெக்டை போயிட்டாங்க. இருபதாயிரத்துலேருந்து இருபதாயிரத்தி எண்ணூறு சரியான அடி என்ன. எஸ், இப்போ பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் அப்படியே போயிருமா நாஸ்டாக்கு, சட சடன்னு மேலே போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் நிற்கிறேன் ப்ராப்ளமே. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரே நாளில் பாட்டம் டு டாப் வரைக்கும் போயிட்டாங்க. இந்த சேனலுக்குள்ளே ட்ராவல் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இந்த சேனலுக்குள்ளே பார்த்துட்டே என்ன தெரியும், இந்த சேனலுக்குள்ளே போனாங்க ஒரே நாளில் பாட்டம் டு டாப். ஸோ அது வந்து உடனுக்குடனே மறுபடியும் வந்து அதே அதே ஸ்பீடில் டாப்பை கன்டினியூ பண்ணி உடைப்பாங்களான்னா பெரிய டவுட்டு. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன ரீடெஸ்ட் எடுக்கணும். இல்லை அப்படின்னா மறுபடியும் வந்து இங்கே பாட்டம் அவுட் ஆகிட்டு அப்புறம் போகணும். என்னோடய கால்குலேஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடும் சிக்ஸ் ஹண்ட்ரடு சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்படியே வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நாளைக்கு இது பக்கத்தில் இங்கே ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு அப்பு கொடுக்குறதுக்கு பாசி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நெகட்டிவ் தான். நம்ம அவனுக்கு கொடுக்க போகிறது வந்து neutral with negative. Pure positive கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா பக்கத்தில் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் செவன் செவன் த்ரீல வந்து சப்போர்ட் எடுக்கணும். அதை மிச்சம் அதை அதை ஒருவேளை அதை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா compulsory twenty thousand six thirty ஃபோரில் எடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் வந்து நியூட்ரல் வித் இப்போ நெகட்டிவ் கொடுக்குறேன். ஏன்னா அங்கே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அவங்களுக்கு. வெற்றிகரமாக இந்தியா பாகிஸ்தான் போரில் வந்து தலைவர் வந்து உள்ளக்குள்ள வந்துட்டாப்லா, வேர்ல்டு லீடராக மிஸ்டர் ட்ரம்ப் அவர் உள்ளே வந்து ஆட்டையை குலைச்சி விட்டாரா? எனக்கு ஒன்று தான் புரியல, இவர் ஏன் உள்ளே வர்றாருன்னு தான் தெரியல. ஆக்சுவலாக இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒன்று அண்ணன் விட்டு கொடுத்து போகணும், இல்லை தம்பி விட்டு கொடுத்து போகணும். நடுவில் மூணாம் மாதம் இவன் ஏன் உள்ளே வரான்னு தெரில. அவன் தான் ஊர் தலைவனா ஒரு வேளை.